Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவப்பாக இருக்கிறேன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற கதை தான் ரொம்ப காலமாக ஓடிக்கிட்டு இருக்குது. என்றைக்கு இந்த வெள்ளை சர்க்கரை வந்துச்சு அன்றைக்கி சர்க்கரை நோய் வந்துருச்சு. சர்க்கரை நோய் அதாவது சர்க்கரை சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் வர்றதில்லை. சர்க்கரை நோய் வந்து என்றைக்கு செரிமான கோளாறு வந்துடுதோ அன்றைக்கே வந்துடுது. ஆனால் அந்த வெள்ளை சர்க்கரை வெள்ளையாக எப்படி மாறுது? கரும்பு சாறை புழிகிறான், சாறை புழிஞ்சு அதை சூடுபடுத்துகிறான். அதை சூடுபடுத்தி அதுக்கப்புறம் அதை வந்து சர்க்கரையாக மாறுறதுக்கு நிறைய ரசாயனங்களை போடுறான். இந்த ரசாயனங்கள் பேரெல்லாம் நான் சொன்னால் உங்களுக்கு எதாவது புரியுமா? நீங்கள் வந்து அதை போய் வந்து கூகுள் மாமாக்கிட்ட கேட்பீங்க, கூகுள் அங்கிள்கிட்ட, அதை கூகுளில் சர்ச் பண்ணுவீங்க. அதெல்லாம் வேணாம். வெள்ளை சர்க்கரை வெள்ளையாக மாறுவதற்கு, அதாவது கரும்பு சாறு வெல்லமாக மாறி அந்த பாகு சர்க்கரையாக மாறுவதற்கு மனித எலும்பு, நாய் எலும்பு, பன்றி எலும்பு, மாட்டு எலும்பு இவைகளையெல்லாம் அரைத்து அதை ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தி அந்த சர்க்கரையை வெள்ளையாக்குவதற்காக பயன்படுத்துகிறார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த உண்மைதான். இந்த வெள்ளை சர்க்கரையை நாம் சாப்பிட்டால் உடலுக்கு தீமையா இல்லையா என்று சொன்னால் தீமைதான் என்பதை எல்லா மருத்துவர்களும் சொல்லுவார்கள். மெல்ல கொல்லும் விஷம், அவ்வளவுதான். இதற்கு மாற்று என்ன என்று பார்த்தால் பனை வெல்லம், பனை சர்க்கரை, இது இதற்கு மாற்று. அல்லது நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை. இந்த நாட்டு வெல்லம் நாட்டு சர்க்கரையில் கூட எளிமையாக தயாரிக்கக்கூடிய நாட்டு வெல்லமாக இருக்க வேண்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்க வேண்டும். அதிலும் சில ரசாயனம் கலந்து தயாரிக்கிறார்கள். அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் வாங்கி சாப்பிட வேண்டும். நாட்டு சர்க்கரையை வாயில் போட்டால் லேசாக புளிக்கும். அப்படி புளிக்கிறது என்று சொன்னால் அது தூய்மையாக தயாரிக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம். முழு இனிப்பாக இருந்தால் அதிலும் ரசாயனம் கலந்திருக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.